உங்க குழந்தைங்க ஆன்லைன்ல சேஃபா இருக்காங்களா? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? ஏன்னா நம்ம வாழ்றது ஒரு டிஜிட்டல் உலகம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவங்கள பாதுகாக்க ஒரு புது ரொம்பவே சக்தி வாய்ந்த சட்டம் இப்போ வந்திருக்கு. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம்.
ஆமாங்க, குறிப்பா குழந்தைங்களை டார்கெட் பண்ணி ஆப்ஸ், கேம்ஸ்னு உருவாக்குறீங்களா? அப்போ உங்களுக்கு இது ஒரு பெரிய வார்னிங்னே சொல்லலாம். இனிமே நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ரூல்ஸ் மாறிடுச்சு.
இதுக்கு பேரு அச்சுறுத்தல்னு சொன்னாலும் உண்மையில இது நம்ம குழந்தைங்களோட டிஜிட்டல் உரிமைகளை பாதுகாக்க வந்த ஒரு சூப்பரான கேடயம்.
சரி, அந்த கேடயத்தோட பேர் தான் DPDP act, அதாவது digital personal data protection act. இதுல குறிப்பா செக்ஷன் 9(3) பத்தி தான் நாம இன்னைக்கு முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் நம்ம ஹீரோ.
சிம்பிளா சொல்லணும்னா இப்படி வச்சுக்கோங்களேன். உங்க குழந்தை ஒரு கேம் விளையாடுது. அந்த கேம் என்ன பண்ணுது? குழந்தையோட டேட்டாவை எடுத்து அதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பொருளை வாங்க சொல்லி நச்சரிக்குது. இனிமே அப்படி செஞ்சா அது சட்டப்படி தப்பு. இதுதான் இந்த சட்டத்தோட கோர் ஐடியா.
ஓகே, அப்போ இந்த சட்டம் எதெல்லாம் தீங்குன்னு சொல்லுது, எதுக்கெல்லாம் தடை விதிக்குது? ரொம்ப கிளியரா மூணே மூணு விஷயத்த கம்ப்ளீட்டா பேன் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க.
முதல்ல டிராக்கிங், ரெண்டாவது டார்கெட்டட் ஆட்ஸ், மூணாவது பிஹேவியரல் மானிட்டரிங், அதாவது அவங்க நடத்தைய கண்காணிக்கிறது. சொல்ல போனா இந்த மூணு விஷயம் தான் நம்ம குழந்தைங்களோட ஆன்லைன் உலகத்தை ஒரு மார்க்கெட்டா மாத்தி வச்சிருந்துச்சு. இப்போ இந்த சட்டம் அந்த வியாபாரத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கு. முதல்ல இந்த டிராக்கிங்னா என்னன்னு பார்ப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க குழந்தை ஆன்லைன்ல என்ன செய்யுது, எங்க போகுதுன்னு எல்லாத்தையும் ஒரு டிஜிட்டல் நிழல் மாதிரி ஒருத்தங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? பயமா இருக்குல்ல? இந்த சட்டம் அந்த நிழலை தான் இப்போ இல்லாம ஆக்குது. அடுத்து டார்கெட்டட் ஆட்ஸ். குழந்தைங்க எதையாவது பார்த்தா ஆசைப்படுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா அவங்க ஆசையை தூண்டி இதை வாங்கு அதை வாங்குன்னு சொல்ற விளம்பரங்கள் இனிமே கிடையாது. குழந்தைங்க மனசோட விளையாடுற இந்த மார்க்கெட்டிங் தந்திரத்துக்கு இப்போ ஒரு பெரிய தடை போட்டாச்சு.
மூணாவதா வர்றது தான் ரொம்பவே முக்கியமானது, பிஹேவியரல் மானிட்டரிங். அதாவது ஒரு குழந்தை அடுத்து என்ன யோசிக்கும், எதை விரும்பும்னு முன்கூட்டியே கணிச்சு அதை தங்களுக்கு லாபமா மாத்திக்கிறத இந்த சட்டம் தடுக்குது. இது குழந்தைங்களோட சுதந்திரமான சிந்தனைக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு.
சரி, எதுக்காக இவ்ளோ ஸ்ட்ரிக்டா ஒரு சட்டம் கொண்டு வரணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம், அந்த பிலாசபி என்ன? இந்த முழு சட்டத்தோட ஆன்மாவே ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரே ஒரு கொள்கைதான். ஆமா, குழந்தைகள் விற்பனைக்கு அல்ல. இதான் அந்த வரி. குழந்தைங்க ஒன்னும் ஒரு விற்பனை பொருள் கிடையாது. அவங்களோட கவனம், அவங்களோட ஆர்வம், அவங்களோட டேட்டா இதெல்லாம் சந்தையில விற்கிறதுக்கான சரக்குகள் இல்ல. அதாவது 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள லாபம் சம்பாதிக்கிற ஒரு டிஜிட்டல் கமாடிட்டியை பார்க்கறத இந்த சட்டம் நிறுத்துது. இது அவங்களோட குழந்தை பருவத்துக்கும் அவங்களோட தனிப்பட்ட உரிமைக்கும் கொடுக்கற ஒரு பெரிய மரியாதை.
சரி, இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இந்த சட்டத்தை நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம டிஜிட்டல் எதிர்காலத்துக்கே இது ரொம்ப முக்கியம். இதிலிருந்து நாம என்ன கத்துக்கணும்?
மூணே மூணு முக்கியமான பாயிண்ட்ஸ். ஒன்னு, 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஒரு புது சட்ட பாதுகாப்பு, ஒரு டிஜிட்டல் ஷீல்டு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது, குழந்தைங்களை ட்ராக் பண்றது, அவங்களுக்குன்னு தனியா விளம்பரம் போடுறது, இதெல்லாம் இனிமே தடை செய்யப்பட்டிருக்கு. கடைசியா மூணாவது, பிசினஸ் லாபத்தை விட குழந்தைகளோட பாதுகாப்பு தான் முக்கியம்னு இந்த சட்டம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்போ இந்த புது கேடயம் நம்ம இன்டர்நெட்டோட ஃபியூச்சரை எப்படி மாத்த போகுது? இது குழந்தைகளுக்கான ஆன்லைன் உலகத்தை உண்மையிலே ஒரு பாதுகாப்பான இடமா மாத்துமா? இது ஒரு நல்ல நெறிமுறைகள் ஒரு டிஜிட்டல் உலகத்துக்கான ஆரம்பமா இருக்குமா? நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இது.
பதில் எதுவா வேணா இருக்கலாம். ஆனா மெசேஜ் ரொம்ப சிம்பிள். குழந்தைகளை பாதுகாக்கணும், அதுக்கான சட்டத்தை நாம தெரிஞ்சுக்கணும். இது நம்ம எல்லாரோட கடமை.